KUTTYMA Kuttyma TAMIL Tamil TV Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்க, அவங்களுக்கு தகவலை சொல்லுங்க. kuttyma tamil TV channel அடுத்த வாரத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய ப்ரோக்ராம் எல்லாம் வரப்போகுது. அதுக்கும் நேயர்களாகிய உங்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு தேவைப்படுது. இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். தங்கம் விலை இன்னும் குறையுமா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6995 ரூபா ஒரு கிராமோட ரேட்டு. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா 99 ரூபா ஒரு கிராமோட ரேட்டு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, வரும் வாரங்களில் விலை குறைந்து டிசம்பர் முதல் வாரத்தில் விலை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு 6995 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு விலை அதிகரிச்சு 7010, 7020, 7100 கூட அதிகரிக்கலாங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. 99 ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராம் நாளைக்கு 101, 102 அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்களும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. சப்போஸ் விலை குறைஞ்சதுன்னா இன்னைக்கு 6995, நாளைக்கு 6800, 6850 குறையுமே தவிர டக்குன்னு 6500க்கோ 6400க்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலை கொஞ்சம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. டிசம்பர் 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7500 ரூபாயை எட்டலாம், வெள்ளி ஒரு கிராம் 110 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. பொருளாதார வல்லுநர்களும் அந்த மாதிரி தான் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் 5 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு அப்படியே டபுள் ஆகும். ஒரு கிராமோட ரேட்டு 14 ரூபா 15 ரூபா கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916 ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அடுத்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.